சீர்காழி ஐயா பாட்டு, டிஎம்எஸ் ஐயா பாட்டாக பாடுறது. நீங்கள்லாம் இந்த பஜனை பாடல் எல்லாரும் சேர்ந்து பாடுற பாடல் ரொம்ப அற்புதம். ஒவ்வொரு குழுவும் ஒவ்வொரு குழுவாக அமர்ந்து ரொம்ப அற்புதமாக பாடல். இந்த பக்தியோடு முருகப்பெருமானை சந்திக்க பயணம் புறப்பட இருக்கிறீர்கள். பழனி ஆண்டவனுடைய திருவருள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்க நானும் பிரார்த்தனை செய்கிறேன். நாங்களும் ஒரு குழுவோடு அந்த காவடி சாமிகளுக்கு வருவோம். அங்கங்கே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காரைக்குடியிலேருந்து புறப்பட்டு இந்த ரத்தினவேல் நாட்டார்கள் காவடியில் பஜனை பாடுவோம். ஆமாம், அங்கேருந்து குன்றக்குடி சாக்கோட்டையிலேருந்து ஆரம்பித்து வர்றது. ஆகையினால பக்தி என்பது நம்மளை செம்மைப்படுத்துவதற்காக, உடல் ஆரோக்கியத்திற்காக, மன அழுத்தங்கள் குறைவதற்காக, சிந்தனை தெளிவாக இருக்க வேண்டும் என்பதற்காக, இறைவனை அரை வினாடியாக நினைத்து விட்டால் ஒரு அடி நம்ம எடுத்து வச்சோம்னா முருகப்பெருமான் நம்மளை நோக்கி அதிவேகமாக மயில் மீது புறப்பட்டு வருகிறார் என்று நம் முன்னோர்கள் நமக்கு கற்பித்திருக்கு. திருச்செந்தூரில் ஒருத்தர் சாமி கும்பிட 4 மணி நேரம் 5 மணி நேரமாக வரிசையில் காத்துக்கிட்டே இருந்தவர் ரொம்ப கவலைப்பட்டு கண்ணீர் விட்டு அழுகிறார். முருகா, உன்னைய காண்பதற்கு 6 மணி நேரமாக வரிசையில் நிற்கிறேன், யாரோ 2-3 பேர் பணத்தை கொடுத்து ஓ முன்னால் வந்து உட்காந்துட்டாங்களே, என்னை எப்பப்பா நீ பார்க்க போகிறேன்னு அர்த்தம். முருகன் சொன்னாராம், அவர்கள்லாம் வந்து என்ன பார்த்தாங்க, நான் மட்டும்தான் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ கவலைப்படாமல் இருன்னு முருகன் சொன்னதாக ஒரு கதை உண்டு. ஆனாலும் கதையாக இருந்தாலும் அதில் இருக்கிற கருத்தை நம்மெல்லாம் கை கொள்ள வேண்டும். நீரில்லா நெற்றிபாள், இந்த விபூதி அவ்வளோ அமுதம், அவத ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கும். அதுக்கு பேர் ஐஸ்வர்யம்னு பேர். நீரில்லாத நெற்றிபாள் என்பார்கள். அதனால தான் ஞான சம்பந்த பெருமான் மதுரையிலே திருநீற்று பதிகம் பாடியிருக்கிறார். அப்படிப்பட்ட திருநீரினுடைய மகத்துவத்தை தெரிந்து கொண்டு, முந்தியெல்லாம் லேசாக கால் பட்டுருச்சுன்னா கூட சிவசிவா அப்படின்னு சொல்லுவோம். கோயிலில் விபூதி கொடுத்தா வாங்கி நெத்தியில் பூசிட்டு மிச்சத்தை வாயில் போட்டுக்குவோம். அப்படி இருந்தது. ஏன்னா அது அவ்வளோ மகத்துவம் வாய்ந்தது. திருநீர் உடம்புல இருக்கக்கூடிய இன்னல்களை தீர்க்கக்கூடியது. நீங்கள் உதாரணம் பார்த்தீங்கன்னா நமக்கு கார்த்திகை மார்கழி மாதம் மழை காலம். அப்படி மழை வந்துருச்சுன்னா வீட்டுக்கு பின்புறமாக தாய்மார்கள்லாம் தோட்டம் போடுவது வழக்கம். அப்படி தோட்டம் பயிர் பண்ணுவாங்க. அவரை செடி, சுரக்காய், பரங்கிக்காய், அந்த செடியெல்லாம் வளர்ந்து பூ வர்ற நேரத்தில் பூச்சி விழுந்துடும். பூச்சி விழுந்துட்டா அந்த காலத்தில் மருந்து தெளிக்கலை யாரும். விறகடுப்பில் சமைச்சு சாப்பிட்டோம். அந்த விறகடுப்பில் இருக்கிற சாம்பலை தெளித்தாங்க. சாதாரணமாக அடுப்பு சாம்பலை எடுத்து தெளித்தா அந்த செடிகளில் விழுகிற பூச்சி காணாமல் போகுதுன்னா எவ்வளோ பெரிய மகத்துவம். சாதாரண அடுப்பு சாம்பலுக்கே அவ்வளோ மகத்துவம் இருந்தால் நியமத்தோடு தயாரித்த விபூதிக்கு எவ்வளோ மகத்துவம் இருக்கும் என்பதை அடியார்கள், இந்த சிவபக்தர்கள், முருக பக்தர்கள் எல்லோரும் உணர வேண்டும். அதனால தான் ஸ்ரீ பஞ்சாட்சரம்னு பேர் விபூதி. திருநீரிட்டார் கெட்டார் சிவனை மறந்தார் வாழ்ந்தால். திருநீரிட்டு யார் கெட்டது, சிவனை மறந்து யார் வாழ்ந்தது.
ஒரு துணி நெய்கிறவர், தறி சாட்டையில் நூல் கொடுத்து தறி நெய்கிறவர் ஒருத்தர் எந்த நேரமும் வேலை வேலைன்னு இருந்திருக்கிறார். ஒரு சிவனடியார் வந்து அவரை கூப்பிட்டு, இப்படி நெத்தி வெறும் நெத்தியாக இருக்கக்கூடாது ஐயா, நீ ஒரு சைவ சமயத்தை சேர்ந்தவர், நெத்தியில் விபூதி பூசிக்கன்னு சொன்னாராம். அவர் சொன்னார், விபூதி பூசுகிற நேரத்துக்குள்ளே கால் விறக்கடை துணி நெஞ்சிருவனே, என் வேலை கெட்டு போயிருமேன்னாராம். அவ்வளோ மோசமா? சரி, விபூதி பூசுறது நேரம் இல்லைன்னா கழுத்தில் ஒரு ருத்ராட்சமாவது போட்டுக்கலாமே, சிவசின்னம் அப்படின்னார். அதுக்கு அவர் சொன்னார், ருத்ராட்சம் கழுத்தில் போட்டிருந்தா தறி நெய்யும் பொழுது அந்த நூலை சிக்கிட்டா கழுத்தை அறுத்துரும், அதுவே மிக துயரமாகி போயிரும்னார். முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அரோகரா.
அரோகரா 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 அரோகரா.
அரோகரா.
சரி, விபூதி பூச வேண்டாம், கழுத்தில் ருத்ராட்சம் போட வேண்டாம், ஆனால் சிவாய நம என்று அஞ்செழுத்த சொல்லலாமேன்னார். அதுக்கெல்லாம் நேரம் இல்லையா, நான் பார்க்குற வேலையிலன்னு அவர் முடியாதுன்னு மறுத்துட்டார். மூன்று செயலும் செய்ய முடியாது. நீங்கள் சாப்பிட்ற வழக்கம் இருக்குல்ல? ஆமாம், தினமும் சாப்பிடுவேன். சாப்பிட்றதுக்கு முன்னால் யாராவது விபூதி பூசின முகத்தை பார்த்துட்டு நீங்கள் சாப்பிடலாமான்னு கேட்டார். அவர் சரின்னு சொன்னார். மூணு செயலும் செய்ய முடியாது, சாப்பிட்றதுக்கு முன்னால் விபூதி பூசின முகத்தை பார்க்கணும். எப்படி பார்ப்பீங்க? எங்கள் வீட்டுக்கு எதிர்த்த வீட்டில் ஒரு வேளார் இருக்கார், தினமும் சட்டிப்பானை செய்கிறவர். அவர் நெத்தி நிறைய மங்களகரமாக விபூதி பூசி இருப்பார், அதனால் அவரை பார்த்துட்டு நான் சாப்பிட்டுறேன்னு ஒத்துக்கிட்டார். இது அப்படியே தினமும் போய்கிட்டே இருக்குது. தினமும் அவரை பார்ப்பார், காலையில் சாப்பிடுவார். முதல் வேளை சாப்பாடு விபூதி பூசின முகத்தை பார்த்துட்டு தான் சாப்பிடணும். ஒரு நாள் சாப்பிட்ற நேரம் வந்துருச்சு, எதிர்த்த வீட்டுக்காரரை காண ஆளை தேடுறாரு. மனசு ரொம்ப தவிப்பாக இருக்குது. பசி வந்தால் பத்தும் பறக்குமே. நேராக அந்த எதிர்த்த வீட்டில் போய், அம்மா உங்கள் வீட்டுக்காரங்க தினமும் அவர் முகத்தில் விபூதியை பார்த்துட்டு தான் சாப்பிட்றது வழக்கம், இன்றைக்குன்னு பார்த்தா ஆளை காணுமே அப்படின்னு கேட்டார். அந்த அம்மா சொன்னால், பக்கத்தில் தான் மண் எடுக்க போயிருக்காரு பானை பண்ணுறதுக்கு, நீங்கள் வேணால் அங்கே போய் பாருங்கன்னு. இவர் இங்கேருந்து ஓட ஆரம்பித்தார் அந்த இடத்துக்கு. அங்கே அவரும் மண் எடுக்க தோண்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. மண் எடுக்கும்போது கீழே இருந்து ஒரு புதையல் வருது. அவர் புதையலை தூக்கும்போது இவர் ஓடி வந்த சத்தம் கேட்டு இவர் திரும்பி இப்படி பார்த்தாரு. அவரும் இப்படி பார்த்து, அண்ணன் பார்த்துட்டேன் வர்றேன்னு வந்துட்டார். அவர் முகத்தை பார்த்துட்டு வந்துட்டார். கீழே இருந்து புதையல் எடுத்தவர் யோசிச்சார், புதையல் எடுத்ததை பார்த்துட்டானேன்னு அவர் முடிவு பண்ணிட்டார். இப்போ வீட்டுக்கு வந்தார். புதையல் பானையை உடச்சி பார்த்தா தங்க காசுகள் ரெண்டு பங்காக வச்சார். ஒரு பங்கை கொண்டுக்கிட்டு எதிர்த்த வீட்டு நெசவாளர் வீட்டுக்கு போனார். என்னென்ன இப்போ தான் உங்களை பார்த்துட்டு வந்தேன், நீங்கள் இப்போ வர்றீங்களே. இல்லை இல்லை, நீங்கள் பார்த்ததெல்லாம் சரிதான், நம்மளோட இருக்கட்டும், வெளியில் சொல்லிடாதீங்க. என்ன சொல்லக்கூடாது, புதையல் எடுத்ததை பார்த்துட்டீங்களேன்னாரு. நான் இங்கே அதை பார்த்தேன், உங்கள் முகத்தில் இருந்த விபூதியைத்தானே நான் பார்த்தேன்னார். சரி, ஏதோ ஒன்றை பார்த்துட்டீங்கல்ல, பாதி புதையல் இருந்தாங்கன்னு கொடுத்துட்டார்.
எதுக்கு சொல்கிறேன், விபூதி பூசின முகத்தை பார்த்ததுக்கே பாதி புதையல் வீடு வந்து சேர்ந்துருக்கு. நம்மெல்லாம் எந்த நேரமும் விபூதி பூசி இருந்தால் நமக்கு என்னெல்லாம் முருகன் 12 கைகால அள்ளி கொடுப்பான்னு நினச்சி பாருங்க. அருவமும் உருவமாகி அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி பிளம்பதோர் மேனியாகி கருணைகூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திரு முருகன் வந்த ஆங்கு உதித்தனல் உலகம் உய்ய என்று கச்சியப்ப சிவாச்சார். 12 கரங்களாலே, ஒரு கையில் 12 கைகளாலே அள்ளி அள்ளி கொடுப்பார். நமக்கெல்லாம் கோடி கோடியாக சொத்து வச்சிருந்தாலும் கொடுக்க மனசில்லை. கோடான கோடி மக்கள் தைப்பூசத்திற்கு பழனி மலை போகிறோம். நம்ம எல்லோருடைய வேண்டுதலையும் செவிசாய்த்து கேட்டுக்கொண்டே இருக்கிற இறைவன் எவ்வளவு கருணை உள்ளத்தோடு இருப்பான் என்பதை கருணை கூர்ந்து பாத யாத்திரை செல்லக்கூடிய பக்தர்கள் பாதுகாப்போட, பக்தியோடு, நல்ல சிந்தனையோடு, நல்ல எண்ணங்களோடு சென்று வரணும். பக்தி நமக்கு எல்லாத்தையும் கொடுக்கும். அந்த பக்தி தான் உலகத்தில் சிறந்தது. மனிதனை நெறிப்படுத்தும், நல்ல உள்ளத்தை கொடுக்கும். ஆகையினால உங்கள் எல்லோரையும் சந்தித்ததில் மற்றற்ற மகிழ்ச்சி. நீங்கள் எல்லாம் பசனை பாடுவதில் விருப்பம் உள்ளவர்களாக இருக்கிறீங்க. உங்கள் வேலையை நாங்கள் எடுக்கக்கூடாது. நான் விட்டால் விடிய விடிய பேசிக்கிட்டே இருப்பேன். ஆகையினால் பசனை பாடல்களை பாடுங்கள். இடையில நேரம் இருந்தால் உங்களுக்கு நான் பாடுற பாடு.